ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இந்த சமாதி கிரியையில என்ன அமைப்புல ஜீவ பிரம்ம ஐக்கிய வேதாந்த முக்தி அடைந்த ஞானியினுடைய உடலை நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்தாங்க. எப்படி வணங்க வேண்டும் அந்த சமாதி வைக்கின்ற பொழுது அப்படின்ற சூட்சுமத்தை இந்த பாடல்ல சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது பாடல். நல்குகை நால்வட்டம் படுத்ததன் மேற்சார கள்ளவிழ் தாமங் கலபங்கத்தூரியின் தெல்லிய சார்ந்து புழுகு பன்னீர் சேர்த்து ஒல்லிய தூவம் உலந்திடுவீரே. இப்படி ஞானியினுடைய ஜீவசமாதி நிலைகளை உருவாக்கி அதில் அடக்கம் செய்வதற்கு முன்பாக என்ன பொருளை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அப்படி வச்சுட்டு அந்த மூடிய சமாதியின் நடுவே, இந்த சமாதியை மூடிட்ட பிறகு அந்த சமாதியின் நடுவே நான்கு சதுரமாக அமைத்து அதன் மீது தேன் சிந்தக்கூடிய வாசனை மல மாலையையும் சந்தனத்தையும் கஸ்தூரியையும் தெளிந்த வாசனை திரவிய கலவையையும் புனுகுச் சட்டத்தையும் பன்னீர் இவைகளை சூட்டி அதில் ஒளிவிளக்கு ஒன்று ஏற்றி வைத்து அந்த ஞானியின் திருவடியை நாம் வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமாதியில் அடக்கம் செய்த பின்பு ஞானியின் திருவடியை எப்படி பூஜை செய்ய வேண்டும், அதற்கு என்ன பொருட்களை பயன்படுத்தி வணக்கம் செலுத்துகின்ற முறைகள் என்ன என்பதையும் திருமூல மகரிஷி அவர்கள் இந்த சமாதி கிரியையில தெளிவுட எடுத்து சொல்லியிருக்கிறார். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.